வணக்கம் மக்களே, இன்றைக்கி அம்மா கீரை வச்சு ஒரு கூழ் வடகம் ஊற்ற போகிறேன். இது கரண்டிட்டு கோரி ஊற்றுது, கரண்டி வடகம்னு சொல்லலாம். இப்போ இது வந்து 1 கிலோ புழுங்கல் அரிசி, ரேஷன் அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து 150 கிராம் சவ்வரிசி. இது நைட்டே ஊற வச்சது. இது நைட்டே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு கழுவி பிறகு எங்கள் அரையுது பாருவாங்க. அரிசி அரைஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னும் கீரை எல்லாம் கொண்டு இதில் சேர்க்கணும், சவ்வரிசியெல்லாம் சேர்க்கணும். சேர்க்கும் போது சொல்லுங்க வாங்க. அரைக்கீரை ஒரு கெட்டு எடுத்திருக்கேன். இந்த பாருங்கள், நறுக்கி வச்சுருக்கேன். இது வந்து நம்ம காம்பு தூசி கீசி எல்லாமே எடுத்து நீட்டாக வச்சுருக்கேன். எனக்கு கழுவி இது பண்ணி இது உங்களுக்கு காட்டுறதுக்காக வச்சுருக்கேன். இதையும் நறுக்கி இதில் போட்டுருவேன். போட்டு கழுவி நான் என்ன பண்ணுதுங்கிறத சொல்லுவேன். அது இதுக்கு தேவையான பொருள் ஒரு 4-5 பச்சை மிளகா, ஒரு 5 பொடி வெங்காயம், ஒரு 5 பூண்டு, ஒரு குத்து கருவேப்பிலை, 2 காயம் ஊற வச்சுருக்கேன். இது வந்து 150. இப்போ அதுக்கு தேவையான அளவு சீரகம், உப்பு, இதையெல்லாம் அரைச்சிட்டு வரேன். இந்த இது கீரையை வந்து நம்ம வேக விடணும். அது எப்படி பண்ணணுங்கிறத சொல்லுவேன். இப்போ அடுப்பத்தை வச்சு சட்டி காய வச்சுருக்கேன். இந்த கீரையை இதில் அள்ளி வச்சுக்கிடுவோம். லேசாக அது சுருளணும், இல்லைன்னா பச்சை வாடை வரும். அதனால் லேசாக அடுப்பில் வச்சு நம்ம சுருட்டி எடுத்துக்கணும். இது கொஞ்சம் வேகிற மாதிரி வெந்து கொஞ்சம் இறங்கும், அப்போ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பச்சை வாடை வரும். நம்ம அப்படியே அரைச்சி சேர்க்கக்கூடாது. இது கொஞ்சம் வேகும். இப்போ கீரை ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து இந்த சவ்வரிசியை குக்கரில் போடுவேன். போட்டு நல்லா ஒரு 2-3 டம்ளர் தண்ணி விடணும். விட்டு அடுப்பில் வச்சு ஒரு விசில் தான் விடணும். நமக்குள்ள நல்லா இந்த கீரை அழகாக வெந்துட்டு நல்லா பச்சை கலர் மாறாமல் இருக்குது. அப்படி வேகும் போதே ஒரு வாடை, அழகான ஒரு வாடை வருது. சூப்பராக இருக்குது மணம். இதை இப்போ இந்த 5 பச்சை மிளகாயும் போடுறேன் மிக்சியில். கருவேப்பிலை, 5 பொடி வெங்காயம், ஒரு 5 பூண்டு பல் பூண்டு. இப்போ இந்த கீரை ஆறுனது இது கூட சேர்த்து அரைச்சிட்டு காட்டுதேன். சவ்வரிசி தண்ணி நல்லா வளர தண்ணி வச்சு இதில் போட்டிருக்கா. ஒரு விசில் வந்தால் போதும். எடுத்து மாவு கூட சேர்த்து நம்ம அரைக்கணும். இப்போ பச்சை மிளகா, வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை இது கூட இந்த கீரை அள்ளி வைக்கணும். இப்போ அரைச்சிட்டு வந்துடுவேன். கீரை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மாவோடு இதை சேர்க்கேன். இப்போ எல்லா பொருளும் அரைச்சி மாவு ரெடியாக இருக்குது. இப்போ வந்து இங்கே வந்து வெந்நி வந்து கொதிக்க வச்சு கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இதுக்கு எந்த பாத்திரத்தில் நீங்கள் மாவு எடுக்கீங்களோ இதே மாதிரி 7 பாத்திரம் தண்ணி வைக்கணும். இதுக்கு ஒரு சட்டி மாவுன்னா 7 சட்டி தண்ணி இங்கே வைக்கணும். அதில் ஒரு சட்டி தண்ணியை நம்ம எடுத்து வச்சுக்கிடணும். இப்போ சவ்வரிசி இங்கே காய்ச்சி வச்சாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போடணும் இந்த வெந்நீரில். ஏன்னா நம்ம உப்பு வந்து அதிகமாக போட்டுறக்கூடாது, உப்பு இருக்கும். இப்போ இந்த சவ்வரிசியை இதில் ஊற்றிடுவோம். கொதிச்சிக்கிட்டு இருக்கு, இதில் ஊற்றிடுவோம் சவ்வரிசியை.
நல்லா வெந்துருச்சு சவ்வரிசி, கண்ணாடி மாதிரி வெந்துருச்சு. அதில் ஊற்றிடுவோம். இப்போ ஊற்றியாச்சு, உப்பு போட்டாச்சு. இப்போ இந்த ரெண்டு காயம் ஊற வச்சுருக்கேன், இது இதிலே போட்டுருவோம். ரெண்டு காயம் போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் சூடேறினதும் மாவை ஊற்றி கிண்டிட வேண்டியதுதான். ரொம்ப கொதிக்கக்கூடாது வெந்நி. மாவை இப்படி தண்ணியாக கரைச்சிக்கிடணும். தண்ணியாக இருக்கணும், கட்டியாக ஊற்றக்கூடாது, கட்டி பிடிச்சிரும். இது நல்ல மாவு தண்ணியாக கரைச்சிக்கிடணும். கரைச்சிக்கிட்டு தான் ஊற்றணும். தண்ணி காணலைன்னா வெந்நி கொதிச்சிருக்கும், அதை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும், கட்டி பிடிக்கும் சீக்கிரம். இப்போ நான் ஊற்றி கிண்ட போகிறேன். இப்போ ஒரு ஆள் நான் கிண்டுறதுனால ஒன்றா ஊற்றிட்டே கிண்டுறேன். நீங்கள் கூட ஒரு ஆள் இருந்தால் ஊற்ற ஊற்ற கிண்டிக்கங்க. நல்லா ஒன்று போல் சேர்ந்து வரும். இதில் கொஞ்சம் வெந்நி ஊற்றி அலசி ஊற்றிடுங்க. நல்லா கெட்டியாகும். அப்போ நம்ம வெந்நி தான் ஊற்றணும், பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. இன்னும் கை விடாமல் கிண்டிக்கிட்டு இருக்க வேண்டியது தான். உப்பு மட்டும் செக்கப் பண்ணிக்கணும். நம்ம சீரகம் வந்து கடைசியில் தான் போடணும். பாருங்கள், கட்டியாகிட்டு வந்துக்கிட்டே இருக்குது கூழ். நல்லா கொஞ்சம் கட்டியாயிருச்சு பாருங்கள். நல்லா அந்த கீரையெல்லாம் அங்கங்கே தெரியும், நல்லா இருக்கும் வடகம் காஞ்சதும். இப்போ இந்த நேரத்தில் வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கிடுதேன். நல்லா இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். அந்த கீரையெல்லாம் அதில் தெரியும், கருவேப்பிலை எல்லாமே அந்த வடகத்தில் காஞ்சதும் தெரியும். நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு, சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்துட்டு இப்போ இது வெந்ததுக்கு பார்க்கணும் எப்படின்னா, இப்படி தண்ணியில் கையை முக்கிக்கிட்டு இப்படி தொட்டு நம்ம பார்க்கணும். ஒட்டலைன்னா வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், ஒட்டலை, வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ இறக்கிடுவோம். பாருங்கள், இது தான் கரண்டி வடகம். நம்ம கரண்டியில் கோரி இந்த மாதிரி போடணும். இப்படி நம்ம விரித்து விட்டோம்னா அருமையாக இருக்கும். இதுதான் கரண்டி வடகம். இப்படி தான் ஃபுல்லாக நம்ம போட்டுக்கிடணும். போதும், ரொம்ப கனமாக போடாதீங்க, வெடிப்பு விழும். இப்படியே போட்டு கரண்டியை வச்சு இப்படியே அமுக்கி விட்டுருங்க. கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும், மாவு ரொம்ப வைக்க வேண்டாம். இப்படி போட்டுக்கிட்டு இப்படி அமுக்கி விட்டுருங்க, அருமையாக இருக்கும். காஞ்ச பிறகு நான் எடுக்கிறப்போ. வணக்கம் மக்களே, இந்த நாள் வந்து ஒரு நாளைக்கு முன்னால் கீரை வடகம் போட்டு காட்டியிருந்தேன். இப்போ அது நல்லா காஞ்சிருச்சு. ஒரு நல்லா அடிக்கிற வெயிலில் நல்லா காஞ்சிட்டு இதை எப்படி எடுக்கணுங்கிறத சொல்லுவோம். இதை வந்து இப்படி குக்கரை போட்டுக்கிட்டு இதில் வந்து இப்போ நம்ம தண்ணியை தொளிச்சுக்கிடணும்.
நல்லா தொளிச்சு ஒரு நிமிஷம் நம்ம விட்டுட்டோம்னா நல்லா இந்த பொதுமிரும், நமக்கு அழகாக எடுக்க வரும். இப்போ காட்டுறேன். இப்போ இது நல்லா பொதுமிட்டு இப்போ எடுப்போம். இந்த மாதிரி நம்ம உரிச்சு எடுத்துக்கிடணும். இப்படி எடுத்து வச்சுக்கிடணும். இப்படி எடுத்து நம்ம வெயிலில் காய போடணும். அரை மணி நேரம் வெயிலில் காய போட்டால் அடிக்கிற வெயிலில் நல்லா சரக்காயிரும். அப்படி காய வச்சு இந்த வச்சுருக்கேன் பாருங்கள். 2 வெட்டியில் போட்டிருந்தேன். இது ஒரு வேட்டி கொஞ்சமாக போட்டிருந்தேன், இது பெரிய வேட்டியில் ஊற்றிருந்தேன். இப்போ அதை எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இதை பாருங்கள், நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை பொரிச்சு காட்டுறேன். அடுப்பத்தை வச்சு கடாய் போட்டு ஆயில் ஊற்றிட்டேன். சூடாகிக்கிட்டு இருக்கு. வடகத்தை பொரிச்சு காட்டுறேன். கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ ஆயில் சூடாகிடுச்சு. இப்போ இந்த வடகத்தை போடுறேன். பாருங்கள், அழகாக பொரிஞ்சு வந்துட்டு கருக விட்டுறக்கூடாது. தீயை நல்லா குறைய வச்சு போதும். நல்லா வந்துருச்சு. கருக விட்டால் நல்லா இருக்காது. அதனால் அழகாக இருக்குது, எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ கீரை வடகம் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. பொரிச்சிட்டேன். இதை பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படி மொறுங்கும் பாருங்கள், நல்லா இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், ஹெல்த்தியானது. குழந்தைகளுக்கெல்லாம் கீரைனே தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது. ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விடலாம், வைக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு கொடுத்து விடலாம். ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு கூழ் வடகம். எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ரெசிபியோடு அம்மா சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.